இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து இவர்கள் என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னது போல அவரை பின்தொடர்ந்து வருகிற அவர்கள் ஊழியர்களாகிய ஸ்தேவான், முடியப்ப, ஸ்டீபன் கொல்லப்படுகின்ற பொழுது, குத்துயிரும் கொலையுமாய் இருக்கின்ற பொழுது, அரியணையில் இயேசு கிறிஸ்து நிற்பதையும் வானக தந்தை அமர்ந்திருக்கும் காட்சியை பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற வார்த்தை, ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும். பழிவாங்கும் என்று சொல்லவில்லை, அழித்துவிடும் என்று சொல்லவில்லை, மாறாக இவர்களும் இன்னதென்று தெரியாமல் தான் செய்கிறார்கள். ஆகவே இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதையும் சொன்னாலும் கூட அவர் அங்கே இருக்கிற எல்லா மக்களுக்காக சொன்னதாக நமக்கு அந்த விவிலியம் காட்டுகிறது. ஆனாலும் குறிப்பிட்ட ஒருவருக்காக அவர் அதை சொல்லுகிறார். யார் அவர்? பவுல். அங்கே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, அங்கே பவுல் என்ற இளைஞனிடம் அந்த அவருடைய ஆடையை ஒப்படைத்தார்னு சொல்லி. ஆகவே அவர் அடிக்கப்படுவதற்கு, கொல்லப்படுவதற்கு, நிரூபணமாக்குவதற்கு முதன்மையான காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் சவுல். இப்பொழுது பவுல் என்று சொல்லுகிற சவுல் என்ற இளைஞன். பிரியமானவர்களே, அன்று அவருக்கு குறிப்பிட்ட ஜெபத்தை கடவுளத்தில் ஸ்தேவான் ஏறெடுத்தபடினாலே, இவன் செய்த பாவத்தை இவன் சுமத்தாதையும் என்று ஏறெடுத்தபடினாலே, ஒரு காலகட்டத்திலே அந்த சவுலை கடவுள் பவுலாய் மாற்றி புற இனத்தாருடைய அப்போஸ்தலனாக, சுவிசேஷராக, நற்செய்தியாளராக அவரை மாற்றினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிறரை மன்னிக்கின்ற பொழுது நாம் கடவுளுக்கு முன்பதாக வெளியேறப்பட்ட மகனாய் நாம் மாறுகிறோம். பிறர் மன்னிப்பை பெறுகின்ற பொழுது அவருடைய வாழ்வு மாறுகிறது. அதனால் அவருடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. இது ஸ்தேவான் பவுலாகிய சவுலுடைய வாழ்க்கையில் காணப்படும் நிகழ்வு. ஆகவே பிரியமானவர்களே, நாம் பிறரால் துன்பப்படுத்தப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுத்தப்படுகின்ற பொழுது, துயரப்படுத்துகின்ற பொழுது, அடிக்கப்படுகின்ற பொழுது, நுரக்கப்படுகின்ற பொழுது, கடவுளுடைய வார்த்தைக்காக நாம் அங்கலாய்க்கப்படுகின்ற பொழுது கலங்காதபடி, கனிவிடாதபடி, யாரால் அதை நேரிடுதோ அவர்களுக்காக, அவர்கள் மன்னிக்கப்படும்படியாக கடவுளத்தில் நாம் ஜெபிப்போம். அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை கடவுள் உருவாக்குவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.